ஷெங்சியோங் நிறுவனம் ஆக அண்மையில் அனைத்து பேரங்காடிகளிலும் PayNow மூலம் பணம் எடுக்கும் வசதியை தற்காலிகமாக நிறுத்தியிருந்தது. கள்ள பணத்தை நல்ல பணமாக மாற்ற மேற்கொண்ட முயற்சியால் இம்மாதம் 19ஆம் தேதி பேரங்காடிகளில் உள்ள தானியக்க இயந்திரங்கள் முடக்கப்பட்டன. இதுபோன்ற தானியக்க இயந்திரங்களில் PayNow குறியீட்டை பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் 1000 வெள்ளி வரை ஒருவரால் எடுக்க முடியும். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக இம்மாதம் 18ஆம் தேதி ஒரே PayNow கணக்கை பயன்படுத்தி தீவெங்கும் உள்ள பல ஷெங்சியோங் தானியக்க இயந்திரங்களிலிருந்து பெருந்தொகை எடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஆடவர் நால்வர் மீது நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டது. அவர்கள் 16 முதல் 23 வயதுக்கு இடைப்பட்டவர்கள். அவர்களில் ஒருவர் 8000 வெள்ளியையும் மற்றொருவர் கிட்டத்தட்ட 20,000 வெள்ளியையும் தானியக்க இயந்திரங்கள் மூலம் எடுத்ததாக நம்பப்படுகிறது. கடந்த திங்கட்கிழமையிலிருந்து ஷெங்சியோங்கின் தானியக்க இயந்திரங்கள் அனைத்தும் வழக்கம் போல செயல்பட தொடங்கின. இதுபோன்ற செய்திகளுக்கு தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக வில்சன் சைலஸ்.